என்னங்க நீங்க பணக்காரரா இருக்கிய, நான் ஏழையா இருக்கேன். கேட்டா கடவுள் படைப்பு. ஒருத்தனை பணக்காரனாகவும் ஒருத்தனை ஏழையாகவும் கடவுள் படைப்பாரே ஆனால் அவர் கடவுளே இல்லை. அண்ணன் அறிவாளி, தம்பி முட்டாள், அப்படி படைச்சா அவர் கடவுளே இல்லை. ஏன் அப்படி? சைவ சித்தாந்தம் பதில் சொல்லிற்று. பண்டிதமணி கதிரேச செட்டியார் சைவ சித்தாந்தத்தை அழுத்தமாக படித்தவர். திருவாசகத்திலே திருச்சதகத்துக்கு விளக்கம் சொன்ன பொழுது சைவ சித்தாந்த கருத்துக்களை உள்ளே சேர்த்து கொடுத்தவர். அதனாலே அவர் இருக்கிற, அவர் இருந்த ஊர், பிறந்த ஊர் இல்லை, இருந்த ஊர். சைவ சித்தாந்தம் என்ன தெரியுமா சொல்லுது? வினைக்கு தகுந்தாப்புல உடம்பு. போன பிறவியில நான் வினை பண்ணியிருப்பேன்ல, நான் பண்ணின நல்லது நல்லா பண்ணியிருந்தா மேலே சிவபுரியில நல்ல இடத்துல வந்து பிறந்திருப்பேன். போன ஜன்மத்தில் அயோக்கியத்தனம் பண்ணி 4 குடும்பத்தை கெடுத்திருந்தா இன்னைக்கு எங்கேயோ போய் பிச்சைக்காரனா அலைவேன். 2 பேரும் அண்ணன் தம்பியா கூட பிறக்கலாம். வினைக்கு தகுந்தாப்புல உடம்பு. நான் சொல்லல, மணிமேகலை, வினையின் வந்தது வினைக்கு விளைவாவது. வினைக்கு தகுந்தாப்புல உடம்புமா? அக்காவை பார்த்தா அழகா இருக்கிறா, தங்கச்சியை பார்த்தா என்னை விட மோசமா இருக்கிறா. ஏன்? வெனே, அவனவன் பண்ணுன வெனை, வினைக்கு தகுந்தாப்புல உடம்பு.